திருச்சிற்றம்பலம். நம் பாவங்களை போக்கும் மூன்று யுக வேள்வி அக்னி பற்றி தெரியுமா உங்களுக்கு? நமது புராணங்களில் வேள்வி செய்து அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி மிக விரிவாக மிகவும் அற்புதமாக எடுத்து வைத்து பெருமிதம் கொள்கிறது. அவ்வாறான வேள்வியில் தோன்றும் அக்னி வழிபாடானது பாவங்களை போக்குவதற்கும் வாழ்வின் சுபிக்ஷத்திற்கும் பேர் அருள் புரிகின்றது. இந்த வேள்வி அக்னியானது யுகம் யுகமாக தொடர்ந்து எரிந்து கொண்டு வேள்வி தொடரப்படுவதால் மூன்று யுக அக்னி வேள்வி எனப்படுவது. இவ்வாறான தொடர் யுக வேள்வி அக்னி காஞ்சிபுரம் போன்ற ஆன்மீக பூமியில் இடைவிடாது வேள்வி நடத்தி உலக நன்மைகளுக்காக தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இவ்வித இடங்களுக்கு குடும்பமாக சென்று வேள்விக்கு தேவையான பொருட்களை நம்மால் முடிந்த அளவிற்கு உபயம் செய்து அந்த அக்னியை மனமுருகி கையெடுத்து வணங்கி வந்தால் வாழ்வில் நமக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.